Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
அந்த பள்ளியிலே நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்களுக்கு நடுவிலே ஒரே ஒரு ஹிந்துவாக தலைமை ஆசிரியராக அவர் முப்பது வருஷம் பணியாற்றியிருக்கார். எங்களுக்கு இரண்டு மதங்களும் இருவேறு பிரிவுகள் என்ற எண்ணத்தோடு எங்களை அவர் வளர்த்ததே கிடையாது. அந்த பள்ளிக்குள்ளே இருந்த ஒரு மசூதியையே எங்க அப்பா தான் டொனேஷன் வசூலிச்சு கட்டினார். நாங்க கேட்போம், என்னப்பா காலையில எந்திரிச்சு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு நல்ல விபூதியை போட்டு போய் மசூதியை கட்டுறியப்பா, என்னப்பா துரோகம் இதுன்னு கேட்போம். எங்க அப்பா சொல்லுவாரு, மசூதியை கட்ட சொல்லி பிள்ளையார் தாம்மா எனக்கு கனவுல வந்து சொன்னாரும்பார். அவர் ரொம்பவும் மனம் ஈடுபட்டு தியானத்திலே உட்காருவார் என்றால் கஷ்டமா ஏதாவது கஷ்டமான விஷயங்கள் வருகிற போது கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை மூடி உட்கார்ந்துருப்பார். எங்கன்னா எங்க வீட்டுல ஒரு விவேகானந்தருடைய படம் இருக்கும். அந்த கையை கட்டிட்டு சுவாமி அங்க நிக்கிறார் பாருங்க, அந்த படம் தான். அந்த முண்டாசோடு அந்த கையை கட்டிட்டு அப்படி பாக்குறாரு பாருங்க, அந்த படம். ஒரு பெரிய சட்டமிட்ட படம் இருக்கும். அதுக்கு பின்னாடி இந்தியாவிலிருந்து ஆரம்பித்து சிகாகோவுக்கு போற மாதிரி ஒரு ஒளி கதிரினுடைய படம் வரைந்திருக்கும். அந்த படத்தை காமிச்சு இவ யாருப்பா என்னன்னு கேட்டபோது எங்க அப்பா சொன்ன பதில் என்னுடைய ஞாபகத்தில் இருக்கிறது. நாமெல்லாம் மனிதர்கள் தான், எழுந்து நிற்க வேண்டிய மனிதர்கள், முதுகு எலும்பு இருக்கிற மனிதர்கள் என்பதை நமக்கே சொல்லிக் கொடுத்த மகா தெய்வம்மா இவர்னு எங்க அப்பா சொல்லுவார். கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவன் அல்ல, தன்னம்பிக்கை இல்லாதவன் தான் நாத்திகன் என்கின்ற மகத்தான வாசகத்தை இந்த உலகுக்கு அளித்து சென்ற அவர், அவருடைய வாழ்க்கையை பற்றி நீங்க அங்கங்க அங்கங்க படிச்சிருப்பீங்க. ஆனா ரொம்ப முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த செப்டம்பர் பதினொன்னு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் வருஷம் சிகாகோவில் அந்த மாநாட்டில் சுவாமி உரையாற்றியதை பற்றி நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏழாயிரம் பேர் இருக்காங்க அரங்கத்துல. சுவாமி மேடைக்கு வந்து பேச போறாரு. சகோதரர்களே சகோதரிகளேன்னு உரையை துவங்குகிறார். கைத்தட்ட ஆரம்பிக்கிறாங்க. மூணு நிமிஷம் அந்த அரங்கம் கைத்தட்டலால் அதிர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரே ஒரு வாசகம் தான் பேசியிருக்காரு. சகோதரர்களே சகோதரிகளேன்னு சொன்னதுக்கு மூன்று நிமிஷம் அந்த அரங்கம் கைத்தட்டலால் அதிர்ந்தது. அவர் அதற்கு பிறகு ஆற்றிய உரை மிகச்சிறிய உரை, மிக மிகச் சிறிய உரை. அது ஒண்ணு நீண்ட ஒரு ரெண்டு மணி நேரம் சொற்பொழிவுலாம் கிடையாது. அது மிகச்சிறிய உரை. அவர் வைத்து சென்ற ஒரே செய்தி இதுதான்: எல்லா நதிகளும் கடலை சென்று சேர்வது போல எல்லா மதங்களும் இறைவன் ஒருவனையே சென்று சேரும் என்பதை உலகத்துக்கு எந்த நாடு சொல்லிக் கொடுத்ததோ அந்த நாட்டிலிருந்து நான் வருகின்றேன் என்று அந்த இடத்திலே இருந்து சுவாமி விவேகானந்தர் பேசினார்.
அவருக்கு ஆதர்சமாக இருந்த ராமகிருஷ்ண பரமஹம்சரையும் அன்னை சாரதையையும் நான் நினைத்து பார்க்கிற போது, அன்னை சாரதையை பார்க்கிற போது சக்தி என்கின்ற ஒரு வார்த்தை தான் என் மனசுக்குள்ளே வந்தது. அதனால்தான் என்னுடைய தலைப்பை சக்தி என்று நான் கொடுத்தேன். நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிற வார்த்தை இது. நாம் எதை செய்ய வேண்டும் என்றாலும் அதற்கான சக்தி இருக்க வேண்டும். சக்தி எதிலிருந்து வருகிறது என்றால் நம்முடைய ஆழ்ந்த ஈடுபாட்டிலிருந்து வருகிறது. அந்த ஈடுபாடு நான் நம் நாம் நம்புகின்ற தத்துவங்களிலிருந்து வருகிறது. இந்திய நாட்டின் ஆன்மீக போக்கை நிர்ணயித்த குரு ராமகிருஷ்ண பரமஹம்சரினுடைய சக்தியாக இருந்தவர் அன்னை சாரதை தான். நான் அவங்கள நினைச்சுதான் சக்தின்ற தலைப்பை கொடுத்தேன். எது சக்தி? இது பெண்ணுக்கு தான் சக்தி எல்லாம் கிடையாது. ஆணும் சக்தி தான், பெண்ணும் சக்தி தான். ரெண்டுமே சக்தியினுடைய ரெண்டு வடிவங்கள் தான். இதுல ஒரு வடிவம் இல்லாட்ட அந்த சக்தி முழுமை அடையவே அடையாது. இந்த சக்தி பெண் அதை வேறு விதமாக பார்க்கிறாள், ஆண் அதை வேறு விதமாக பார்க்கிறாள். அவ்வளவுதான் வித்தியாசம். ஒரு அவங்க வாழ்க்கையிலிருந்தே ஒரு விஷயத்தை சொன்னா உங்களுக்கு அது புரிஞ்சிடும். அது ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து தன்னுடைய சிஷ்யர்களோடு உரையாடி கொண்டிருக்கும் போது அன்னை சாரதா அங்க வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்க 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 அவ்வளவு பெரிய நிலைக்கு வந்த பிறகும் வீட்டு வேலையை முழுக்க அவங்க தான் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க அப்படியே நடந்து போய்கிட்டே இருப்பாங்களாம். இவர் முக்கியமான கருத்துக்களை சொல்லுகிற போது திரும்பி பார்க்காவிட்டால் கூட அன்னை சாரதை அதற்கு எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்றதை உள்வாங்கிக் கொண்டே இருப்பாராம் பரமஹம்சர். ஒரு முறை அவர் நண்பர் சிஷ்யர்களோடு பேசி கொண்டிருந்த போது சொன்னார், அன்னைக்கு சாரதை வந்து சமையல் வேலையில எதையோ சலிக்கிறாங்க. நீங்க அதை பார்த்திருக்கீங்களா? முறத்துல சலிப்பாங்க, பார்த்திருக்கீங்களா நீங்களாம்? ஆம்பளை பசங்க தான் தலையாடுறாங்க, பொம்பளை பிள்ளைங்க எதுவுமே தலையாடல. பார்த்திருக்கீங்களாம்மா முறத்துல சலிக்கிறத? சல்லடையில சலிப்பாங்க, அதை பார்த்திருக்கீங்களா? ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? முறத்துல சலிக்கிற போது நல்லதெல்லாம் முறத்திலேயே இருக்கும், தூசு தும்பெல்லாம் வெளியில போயிடும். சல்லடையில சலிக்கிற போது நல்ல பொருள் சல்லடை வழியா கீழே இறங்கிடும், அந்த கல்லு மண்ணெல்லாம் சல்லடையிலே இருக்கும். கரெக்டா? ஃபில்ட்ரேஷன் இதைத்தான் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸும் படிச்சுட்டு இருப்பீங்க. இதே தான் அதுவும். இது ரெண்டுத்தையும் அன்னைக்கு பண்றாங்க. சமையல் வேலையில சில சமயம் முறத்தால புடைக்கணும், சில சமயம் சல்லடையால சலிக்கணும். இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பரமஹம்சர் அதை பார்த்துட்டு சொல்றாராம், நாம வாழ்க்கையில எப்பவுமே முறம் மாதிரி இருக்கணும், சல்லடை மாதிரி இருக்கக்கூடாதுன்னாராம். உடனே சிஷ்யர்கள்லாம் எதுக்கு அப்படி சொல்றீங்க சுவாமி? முறத்தை பாருங்களேன், நல்ல அரிசியை தன்ட்ட வச்சுக்கிறது, தூசு தும்பெல்லாம் வெளியில அனுப்பிச்சிருது. இந்த சல்லடையை பாருங்களேன், முட்டாள் மாதிரி கல்லு மண்ணெல்லாம் தான் வச்சுக்கிறது, நல்லவனெல்லாம் வெளியில அனுப்பிச்சிடுறது. நாம வாழ்க்கையில எப்பவுமே முறம் மாதிரி நல்லவங்களை நம்மோட வச்சுட்டு கெட்டவங்களெல்லாம் வெளியில அனுப்பிச்சிடணும்னு பரமஹம்சர் சொன்னாராம்.
உடனே சிஷ்யர்கள் இதை கேட்டு ஆஹா ஆஹான்னு. ஆனா பரமஹம்சருக்கு ஏதோ ஒரு சின்ன இது, அவர் திரும்பி பார்க்கல. ஆனா அவருக்கு தெரியுது இதை அன்னை சாரதை வந்து இதை ஒத்துக்கிட்டா மாதிரி அவருக்கு அந்த வைப்ஸ் கிடைக்கல, அந்த ஃபீலிங் கிடைக்கல. உடனே திரும்பி பார்த்து அன்னையை கேட்கிறாரு, நீ என்ன சொல்ற இதை பத்தி அப்படின்னு கேட்கிறாரு. அவங்க அவர் என்ன சொன்னாலும் முகமலர்ச்சியோடு அதற்கு புன்னகை மூலம் ஆமோதிப்பு சொல்லுகிற சாரதை அன்றைக்கு புன்னகைக்கவில்லை. சாரதா தேவி புன்னகைக்கல. அவங்க சொன்னாங்களாம், அது முறை என்ன சல்லடை என்ன, எதை வெளியில அனுப்புறது எதை உள்ள அனுப்புறது, எல்லாமே நம்ம பிள்ளைங்க, எதை வெளியில அனுப்ப முடியும், எல்லாத்தையும் நம்ம கூட தான் வச்சுக்கணும்ட்டாங்களாம். இதை கேட்ட பிறகு எனக்கு அவ்வளவு பரவசமா இருந்தது. ஒரு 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 அம்மாவை தவிர வேற யார் இதை சொல்ல முடியும்? ஒரு தாய் தான் இதை சொல்ல முடியும். மிக அயோக்கியனாக எல்லாராலும் வெறுக்கப்படுகிறவனாக இருக்கிற தன்னுடைய மகனை மிக மிக நல்லவனாக இருக்கிற ஒரு மகனோடு சரி சமமாக வைத்து இருவரையும் ஒன்றே போல் பாசம் காட்டுவது ஒரு அம்மாவை தவிர வேறு யாருக்கும் சாத்தியம் கிடையாது. அந்த தாய்மை அதனுடைய உச்சகட்ட பெருமைதான். அதைத்தான் நான் சக்தி என்று நம்புகின்றேன். அதிலிருந்து தான் அவளுக்கு சக்தி வருகிறது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், உங்க அம்மா வீட்டுல எவ்வளவு வேலை செய்யறாங்க, உங்க ஒவ்வொருவரின் அம்மாவும் எவ்வளவு வேலை செய்யறாங்க. அப்பாக்களினுடைய வேலைக்கு ரிட்டையர்மெண்ட் உண்டு, அம்மாக்களினுடைய வேலைக்கு ரிட்டையர்மெண்டே கிடையாது. கடைசி மட்டும் ரிட்டையர்மெண்ட் கிடையாது. இது அப்பா ரிட்டையர் ஆயிட்டு வந்தா வேலை ரெண்டு மடங்கு ஆயிடும் அம்மாவுக்கு. அந்த ஆள் ஆபீஸ்க்கு போயிருந்தா ஒரு எட்டு மணி நேரம் தொல்லை இல்லாம இருக்கும். ரிட்டையர் ஆகி வந்துட்டா ஃபுல் டே என்கேஜ்டு. எங்க இருந்துங்க அந்த சக்தி வருது? அவங்க அவங்கள பார்த்தா என்ன பயங்கரமா சாப்பிட்டு நல்ல ஜிம்முக்கெல்லாம் போய் உடம்ப தேத்தி காலையில வாக்கிங் போய் அப்புறம் நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு அந்த கேலரியை எண்ணி எண்ணி சாப்பிடுவாங்களே, அப்படி இல்லாம சாப்பிட்றாங்க நம்ம அம்மாக்கள். பாதி சமயம் நீங்க காலேஜ் போகும்போது குடிச்சிட்டு பாக்கி வச்சுட்டு போன ஒரு பா ஒரு ஒரு அரை டம்ளர் பாலை தானே சாப்பிட்றாங்க. நீங்க உங்களுக்கு ஒரு இட்லியை கொடுப்பாங்க, இன்னைக்கும் இட்லியா நீ விளங்கவே மாட்டேன்னு திட்டிட்டு அப்படியே பாக்கி வச்சுட்டு போறீங்கல்ல, நின்ன மாத்திரத்தை அதுல வாயில போடுறாங்களே, அவ்வளவுதான். ஏன்னா அதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு முட்டாள்தனமான ஒரு ஒரு எண்ணம், அவ்வளவுதான். எங்கிருந்து அந்த சக்தி வருகிறது? நீங்க சாரதா தேவியினுடைய படத்தை பார்க்கிற போது அவ்வளோ ஃப்ரெயில் ஃப்ரேம், சக்தியே இல்லாத ஒரு பெண் மாதிரி இருக்கும். ஆனா அவர்களுடைய ஒரு நாளினுடைய ஸ்கெட்யூலை கேட்டா நமக்கு தலையே சுத்திடும். மூன்று மணிக்கு எழுந்துப்பாங்களாம். மதியம் ஒரு மணி நேரம் படுக்கும் போதும் சிஷ்யர்கள் விடாம சுத்தி நின்னுட்டு அம்மா இது என்ன பண்ணுறது, அம்மா இது என்ன பண்றதுன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். பிறகு இரவு பதினோரு மணி வரை உழைப்பு உழைப்பு உழைப்பு. எங்கிருந்து வருகிறது அந்த சக்தி?
ஒரே ஒரு விஷயந்தாங்க, நாம் செய்கிற வேலை படிக்கிறதா, வீட்டு வேலையா, பெருக்கிற வேலையா, கம்ப்யூட்டர்ல வேலையா, கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல வேலை, என்ன வேலை, டீச்சர் வேலை, என்ன வேலை வேணா இருக்கட்டும். இந்த வேலை நமக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு பணி. இந்த பூமியில் வாழ்வதற்காக நாம் செலுத்த வேண்டிய ஒரு வாடகை. அதை எவ்வளவு வேலை கொடுக்கப்பட்டாலும் ஒரு ஒரு உள்ளத்தின் பரிசுத்தத்தோடு அதை செய்ய ஆரம்பிக்கிற போது, இதுதான் என்னுடைய பணி, இதை நான் செய்யத்தான் வேண்டும் என்று நம்பி செய்ய ஆரம்பிக்கிற போது சக்தி என்பது தானாகவே கிடைக்கிறது. இதுதான் அன்னை சாரதா நமக்கு சொல்லுகிற மகத்தான தத்துவம் என்று நான் நினைக்கின்றேன். செய்யற போது ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் நமக்கு வரும். ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வரும். அன்னை சாரதா அவனுடைய வாழ்க்கையிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கதை உண்டு. அவங்க வந்து தட்சிணேஸ்வரத்துல இருக்கிற போது சிஷ்ய கொடிகள்லாம் காலில் விழுந்து வணங்கி அவங்கள அப்படியே ஒரு பெரிய மாதாவினுடைய லெவல்ல வச்சிருப்பாங்க. அவங்க சில சமயம் தன்னுடைய தாய் வீடான ஜெயராம்பாடிக்கு போற போது அந்த வீட்டுல எல்லா வேலையும் அவங்க தான் செய்வாங்க. அம்மா வீட்டுக்கு போற போது தம்பிகள், தம்பி குழந்தைகள்லாம் அவங்கள கண்ணாபின்னான்னு திட்டுவாங்களாம். நல்ல சண்டை பிடிச்சிருக்காங்க. நம்ம வீட்டுல எல்லாம் சண்டை நடக்கிற மாதிரி அவங்கள போட்டு ஏசி சண்டை பிடிச்சிருக்காங்க. அப்ப கூட போன சிஷ்யர் கேட்டாரா, தாயே நீங்க யாரு, உங்க மகத்துவம் என்னன்னே தெரியாம இவங்கெல்லாம் உங்களோட சண்டை பிடிக்கிறாங்களே, இவங்களெல்லாம் ஏன் பொறுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டாராம். அப்படி பார்த்தா அன்னை சாரதை அந்த மரத்துக்கு கீழே பராசக்தியினுடைய தோற்றத்தோடு அவர் கண்ணுக்கு காட்சி தந்தாள். அன்னை சாரதை சொல்ற, இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும், சண்டைகள் இருக்கும், பூசல்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். இதுக்கு நடுவுல உன்னால உன்னுடைய வேலையை எவ்வளவு சிறப்பாக செய்கிறதோ அதை செய்து முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும், இவ்வளவுதான் வாழ்க்கை என்று அன்னை சாரதை சொன்னதை அவர் பதிவு செய்திருக்கின்றார். அவ்வளவுதான், அவ்வளவேதான். நம்ம சுத்தி இருக்கிற சண்டைகளை, அதுவும் இந்த இளமை பருவத்துல உங்களுக்கு ப உங்களோட வேலை என்ன, நீங்க படிக்க வேண்டியது, அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியது, அதை செய்ய முடியாதபடி ஏகப்பட்ட தடைகள் வரும். இங்க எல்லாருமே இங்க பள்ளி மாணவர்கள் இருக்கிறீர்கள், இருந்தாலும் நீங்கள் வளர்ந்து வருகிற குழந்தைகள். உங்ககிட்ட ஒளிவு மறைவில்லாமல் பேசத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். சும்மா வார்த்தை ஜாலங்களை சொல்லிவிட்டு போவது என்னுடைய வேலை என்று நான் நம்பவில்லை. ஒளிவு மறைவில்லாமல் உங்களிடம் பேச வந்திருக்கிறேன். உங்களுடைய வேலையை செய்வதிலே உங்களுக்கு இருக்கிற தடைகள் ரெண்டு. மிகப்பெரிய ஒரு தடை அலட்சியம். ரெண்டாவது தடை வெளி உலகத்திலிருந்து வருகிற அந்த கவர்ச்சிகள். இது ரெண்டு தான். அலட்சியம்னா எல்லாத்துலயும் அலட்சியம், எல்லாத்துலயும் அலட்சியம். முதல்ல அம்மாவை பார்த்தா ஒரு அலட்சியம், உண்டு. சும்மா இல்லைன்னா தலையெல்லாம் ஆட்டாதீங்க, எனக்கு தெரியும். அம்மாவை பார்த்தா பயங்கரமான அலட்சியம். ஒரு பையன் சொல்றான், எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு ஒரு சொல் செல்போன் வாங்கி கொடுத்துருக்காருடா மச்சான், சுத்த வேஸ்ட்டுடா. அந்த ஃபோன்ல பச்சை பட்டனை அமுத்தி பேசணும்னு எங்க அம்மாவுக்கு சொல்றதுக்கே ரெண்டு நாள் ஆச்சு எனக்கு. அல்ல எஸ்எம்எஸ் வந்து டிங் டிங்னு சத்தம் வருதுடா, எங்க அம்மா ஃபோன் எடுத்து ஹலோன்னு எடுத்து பேசிக்கிட்டே இருக்குடா அப்படின்றான். அந்த பையனும் இந்த தம்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து சிரிக்கிறாங்க. இதை நம்ம செய்யறோமா இல்லையா? நிச்சயம் செய்யறோம். இந்த அம்மா மொபைல் ஃபோன் கடையில போய் ஃபோன் வாங்கும் போதே அந்த கடைக்காரர்கிட்ட சொல்றது, எனக்கு வந்து ஃபோன் வர்ற போது கௌசல்யா சுப்ரஜா அந்த பாட்டை எனக்கு வச்சு கொடுத்துருங்கன்னு கேட்டு அவனே அதை செட் பண்ணிட்டான். இது அடுத்த நாள் எடுத்துக்கிட்டு பஸ்ஸில் போகுது, டங்கா மாறி ஊதாரி பாட்டில் ஃபோன் அடிக்குது. ஏன்னா பையன் ராத்திரியோட ராத்திரியா மாத்திட்டான் ஸ்டோன் அதோடைய ஹலோ டியூனை. இந்த அம்மா அப்படியே இருக்கு, பஸ் முழுக்க கத்துது, அம்மா உன் ஃபோன் தான் அம்மா அடிக்குது, இல்லையே என் ஃபோன் இல்லைன்னு பிடிவாதமா நிக்குது. வீட்டுக்கு போன உடனே வீட்டுக்கார கேட்க, உனக்கெல்லாம் செல்போன் நான் வாங்கி கொடுத்தேனே, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும், எத்தனை ஃபோன் பண்றது, ஏன் எடுக்கலன்றா, அடிக்கவே இல்லைங்குது. ஃபோன் எடுத்து பார்த்தா பதினாலு மிஸ்டு கால். ஏன்னா அந்த அம்மாவுக்கு தெரியல இந்த போனோடைய டியூனை மாத்த முடியும்ன்றது தெரியல, பையன் ராத்திரியோட ராத்திரியா மாத்திட்டான்றதும் தெரியல. பையன் பொண்ணு அப்பா மூணு பேரும் அம்மாவை பார்த்து சிரிக்கிறாங்க. இது நிறைய வீடுகள்ல இது நடக்குது. அம்மா காலையில வந்து என்னம்மா உப்புமா கட்டடா, நீ எதுவுமே கட்ட வேணாம், நீ சும்மா இருந்தா நான் நிம்மதியா இருப்பேன் சொல்றோமா இல்லையா? எவ்வளவு பெண்கள் நீங்க எங்கேயா ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்பும் போது இந்த ட்ரெஸ் அம்மா போட்டுட்டு போற, நீ கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கலாம்ல. நான் அம்மா கிட்ட, அம்மா என் காலேஜ்ல வந்து பாரு, இருக்கிறதுலயே நான் தான் டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிருக்கேன்னு சொல்றோம். அம்மா கிட்ட சொல்றோமா இல்லையா? We really take her for granted. இந்த அலட்சியம் இருக்கிறதே அதுதான் இளைஞனுக்கு இருக்கிற மிகப்பெரிய முதல் தடை. அதுதான். ஆசிரியரை பார்த்தா ஒரு அலட்சியம், நல்ல விஷயங்கள் நல்ல இலக்கியங்கள் யார் நல்ல வார்த்தை சொன்னாலும் நமக்கு கடுப்பாவே இருக்குது. இந்த அலட்சியம் தான் முதல் டெட்டரண்ட். என்ன அலட்சியமா இருக்கலாம், ஒண்ணும் தப்பு இல்லை. எல்லாம் இப்ப புத்தி சொல்றவங்க எல்லாரும் அவங்களோட இளமையில அலட்சியமா இருந்தவங்க தான். நல்ல புத்தி சொல்றவங்களுடைய காலேஜ் டேஸை நீங்க தேடி போய் பார்த்தீங்கன்னா அவங்களும் அலட்சியமா தான் இருந்திருப்பாங்க. என்ன நீங்க கரெக்ட் பண்ணிக்கிறதுக்குள்ள காலம் கைமீறி போய்விடும். இப்போ எனக்கெல்லாம் ரொம்ப ஆசையா இருக்கு, எங்க அம்மாவை கூப்பிட்டு நான் உன்னை அலட்சியமா நடத்தினதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா, தப்பா எடுத்துக்காதம்மா, நான் தெரியாம அப்படி நடந்துட்டேம்மா, I love you so much, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லணும்னு ஆசையா இருக்கு. எங்க அம்மா இப்ப இல்லை, சொல்ல முடியாது, இனிமே எனக்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு, அம்மா இருக்காங்க பக்கத்துல. இதை விட வாழ்க்கையில பெரிய கிஃப்ட் என்னங்க வேணும் உங்களுக்கு? இதை விட பெரிய கிஃப்ட் எதுவுமே கிடையாது.
நீங்கள எவ்வளவு கொடுத்து வச்சவங்க தெரியுமா? ஏன்னா நீங்க என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிக்கிறதுக்கான ஒரு உயிர் உங்க பக்கத்திலேயே இருக்கே. இதை விட பெரிய கொடுப்பினை உலகத்துல வாழ்க்கையில வேற என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? என்ன வேணா செய்யுங்க, கொலை கூட செய்யுங்க, ஒரே ஒரு ஜீவன் பக்கத்துல நின்று என் பையன் அப்படிலாம் செய்யவே மாட்டான்னு முழு நம்பிக்கையை உங்கள் மீது வைத்திருக்கிற உறவு என்பது இதற்கு பிறகு வாழ்க்கையில் கிடைக்காது. அலட்சியப்படுத்தாதீங்க, உறவுகளை அலட்சியப்படுத்தாதீங்க. வயசான ஒரு சித்தப்பா வீட்டுக்கு வருவாரு, வந்துட்டாரா, தினம் ஒவ்வொரு வாரமும் ஒரு வாழைப்பழத்தை தூக்கிட்டு வர்றார், தொல்லை பொறுக்க முடியலன்னு உங்க மனசுக்குள்ள தோணும். ஆனா இந்த உறவுகள் இருக்கே, பாவம் அவங்க உங்களை மாதிரி நாகரிகமற்றவர்கள். ஆனா நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு அடிபட்டு கீழே விழுந்துட்டீங்கன்னு வைங்களேன், அந்த மனுஷன் அடிச்சு பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வருவார் சார். அந்த பாசம் துடிக்கும். உறவுகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். அதே மாதிரி உங்களுடைய பள்ளி கல்லூரியில எந்த டீச்சராவது அட்வைஸ் பண்ணா நம்ம கடுப்பா இருக்கும், வந்துட்டாருடா அட்வைஸ் பண்றதுக்கு, பார்த்த உடனே எரியும் நமக்கு. என்ன கல்லூரி மட்டும்தான் இந்த அட்வைஸ் எல்லாம் கிடைக்கும். நாளைக்கு நீங்க வேலைக்கு போயிட்டீங்கன்னா ஒரு பையன் அட்வைஸ் பண்ண மாட்டோம். ஆனா உங்களுக்கான குழிகளை அவர்கள் வெட்டி கொண்டே இருப்பார்கள். அதுல இருந்து காப்பாத்தி, ஏ பள்ளம் இருக்கு, பார்த்து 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 அப்படி வா அப்படி வான்னு சொல்லிட்டு போறதுக்கு ஆசிரியர்கள் கல்லூரியோட முடிஞ்சிருவாங்க. அதுக்கு பிறகு வாழ்நாள் முழுக்க மென்டர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. ரொம்ப ஃப்ரெண்டுன்னு ஒருத்தனை நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க, அவன் தான் உங்களை பத்தி உங்க பாஸ் கிட்ட போட்டு கொடுத்துருப்பான். இது எல்லாம் நாளைக்கு நடக்கும். ஆனா ஆசிரியர்களை அலட்சியம் செய்யாதீர்கள். அதை விட ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு இருக்கிற தடை, உங்கள் சக்தியை உறிஞ்சுகிற தடை என்ன தெரியுமா? ஒன்னே ஒண்ணுதான், வெளி உலகத்திலிருந்து வருகிற கவர்ச்சிகள். எவ்வளோ கவர்ச்சி, ஐயோ அப்பா. முதல்ல இருக்கிறது நம்ம ஃபேஸ்புக் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, ட்விட்டர் இருக்கு. இது வந்து அப்படியே ரொம்ப சுகமா இருக்கு. அதுலயே இருந்தா வாழ்க்கை பிரமாதமா இருக்கு. பல்லு தேய்ச்சா ஒரு படம், பரோட்டா தின்னா ஒரு படம். ஒரு பொண்ணு காலையில ஏழே கால் மணிக்கு எந்திரிக்குது, ஏழு இருபதுக்கு ஒரு படத்தை டிபியா போடுது, ஏழு இருபத்தஞ்சுக்கு அழுதுட்டு இருக்கு. எழுந்தது எப்போ? ஏழே காலுக்கு. ஏழு இருபத்தஞ்சுக்குள்ள அழுதுட்டு இருக்கு. என்னன்னா இது டிபியா போட்ட படத்துக்கு ரெண்டு பேர் தான் லைக் கொடுத்துருக்காங்களா.
இது வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு யோசிச்சு பாருங்க. இது இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையே அசைக்கிற பிரச்சனை இது. பசங்களும் அப்படித்தான் இருக்காங்க. பரோட்டா சூரி மாதிரி இருக்கிறவன் போட்டிருக்கிற டிபியை பார்த்தா நம்ம சூர்யா மாதிரியே இருக்கு. நேர பார்த்தா பரோட்டா சூரி மாதிரி இருக்கான். எதற்காக இந்த மாய காம வேலைகள் நமக்கு நம்ம நேரத்தை எப்படி இழுக்குது, எப்படி இழுக்குது? ட்விட்டர் போன்ற சமூக வலைத்தளங்களில் நீங்கள் இருந்தால், பெண்கள் இருந்தால் ரொம்ப ஜாகிரதையா இருங்க. உங்களுடைய சொந்த பேரில் ட்விட்டர் வலைத்தளத்தில் போய் ஒரு கருத்தை நீங்கள் பதிவு செய்தால் இந்த சமூகம் எந்த வார்த்தைகளை சொல்லுவதற்கும் தயங்குவதில்லை என்ற எச்சரிக்கையோடு இந்த வலைத்தளங்களை நீங்கள் அணுகுங்கள். வாட்ஸ்அப்பை பார்க்கறான், உடனே ஃபேஸ்புக்கை பார்க்கறான், அதை பார்க்கறான், இதை பார்க்கறான், இது எல்லாத்துலயும் பிஸியா இருக்கிறதுல கடைசியில படிக்கிறதுக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. எவ்வளவு கவர்ச்சிகள். ஒரு பெண் ஒரு ஃபேஸ்புக்ல ஒரு ஒரு பதிவை தொடங்கினால் உடனேயே ஒரு இருநூறு பேர் வந்து ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்குறான். உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, பெருமையா இருக்கு. ஏய் இருநூறு எனக்கு, உனக்கு எவ்வளவு? ஏய் எனக்கு நூறு தாண்டி வந்திருக்கு. உடனே இந்த இருநூறு பேர்ல ரெண்டு மூணு பேர் தான் தெரிஞ்சவனா இருக்கான், மீதியெல்லாம் தெரிஞ்சவனுக்கு தெரிஞ்சவனா இருக்கான், இல்ல தெரிஞ்சவனுக்கு தெரிஞ்சவனுக்கு தெரிஞ்சவனா இருக்கான். அவன்லாம் யாருன்னே தெரியல. என்ன கழுதைக்கு இவெல்லாம் நம்மோட ஃப்ரெண்டா இருக்கணும்னு எனக்கு புரியல. எனக்கு இதுதான் ஆபத்துக்களினுடைய ஆரம்பம் தோழி.